Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கதிர் இருந்துட்டு தூங்காமல் இருக்காங்க. இந்த ராஜு நான் சொல்கிறது எதுவுமே கேட்கவே மாட்டேன்றா. இப்போ வெளியே வேற போய் படுத்துட்டு இருக்காளே. இப்போ ராஜு வெளியே இருக்கிற விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஏதுன்னுட்டு என்ன தானே கேள்வி கேட்பாங்களே. பேசாமல் யாருக்குமே தெரியாமல் ராஜை கூட்டின்னு வந்து உள்ளே படுக்க வச்சுட்டு நாம் வெளியே போயிடலான்னு நினச்சிக்கிட்டு இப்போ கதிர் இருந்துட்டு ராஜுவை தேடிட்டு வெளியே வராங்க. இப்போ அவங்க மாமா பழனி படுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து கதிர் இருந்துட்டு, என்ன மாமா நீங்கள் இங்கே படுத்துட்டு இருக்கீங்க, ராஜு தானே இங்கே படுத்துட்டு இருந்தாலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவங்க மாமா இருந்துட்டு, ஐயோ டே பொண்டாட்டிங்களெல்லாம் வெளியே விட்டுட்டு நீங்கள் போயிட்டு உள்ளே இருக்கீங்க, இப்போதான் செந்தில் வந்து நல்லா தூக்கத்தை கெடுத்துட்டு போனான், இப்போ தாண்டா நல்லா தூங்கிட்டு இருந்தேன், இப்போ நீ எழுப்பிட்டியா? டே ராஜுவும் மீனாவும் மொட்டை மாடியில் இருக்காங்கடா, நீங்கள் வேணும்னா போயிட்டு மொட்டை மாடியில் போய் படுத்துக்கோங்களேடா, ஒழுங்கா இந்த வீட்டில் தூங்க கூட விடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, ஐயோ மாமா கோச்சிக்காதீங்க மாமா, தூங்குங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு கதிர் போயிடுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.